எவ்வளோ கஷ்டப்பட்டு பிட் பாக்கெட் அடிச்சான், கீழ்ச்சி போன நோட்டு வச்சுக்கிறாண்டியா.
கீஞ்சி பண்ண நோட்டா கூட.
என்னடி பண்றதுக்குப்பா, கையில் கூட காசு இல்லை.
கவலைப்படாத, நான் சொல்ற மாதிரி செய்ய, தானா பணம் வரும்.
எப்படியா?
காது குடியா.
சூப்பர்.
சரி போயா கிளம்பி. கஜா கஜா,
என்ன பங்கஜக்கா, என்ன கூப்பிட்டா?
ஏமா இந்த காலத்துல போய் இப்படியா புத்தி இல்லாம இருப்ப?
என்னக்கா நீ கூப்பிட்ட நான் தான் இப்படிலாம் பேசுற?
இதோ நானா இருக்க வச்சு தப்பிச்சுது, வேற யாரு கண்ணெல்லாம் மாட்டிதுன்னா அவள் தான்.
ஏக்கோ நீ சொல்றது ஒண்ணு கூட புரியல, என்னதான் விஷயம் சொல்ல?
இங்க பாரு புரியும்.
ஐநூறு ரூபா?
ஐநூறு ரூபாய் தான் இது சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்படுறான்.
ஆமா ஆமா, ரொம்ப கஷ்டம்தான்க்கா.
அத போய் கீழே போட்டு வச்சுக்கிற.
ஆமாக்கா, தெரியாம விழுந்துச்சுக்கா.
கஜா, மத்த காசுக்கும் பொருளுக்கும் நான் ஆசைப்பட மாட்டேமா.
ஆமாக்கா, உனக்கு எவ்வளவு பெரிய மனசுக்கா. நான் காணும் காணும் காலையில இருந்து தேடி இருந்தேன்க்கா.
ஐநூறு ரூபாய் எப்படி அலையுது போகுது.
ரொம்ப நன்றிக்கா.
கஜா நில்லு கஜா, எங்க போற?
கோ வீட்டுல நிறைய வேலை இருக்குதுக்கா, போய் செய்யணும்.
கஜா தீபாவளி எல்லாம் வந்து கையில காசு இல்ல, எதனா காசு கொடுக்கணும்னு வந்தேன்.
கோ என்னக்கா இப்படி கேக்குற, என்கிட்ட இருக்குது காசு?
அதான் கையில தான் வச்சுக்கிற, அதான் கூட.
கோ இந்த காசு காணோம், எவ்வளவு தெரியுமா காலையில இருந்து தேடி இருந்தேன், என்ன வந்து கேக்குற.
என்ன கஜா இப்படி பேசுற? உனக்கு தெரியாம அந்த காசு எதுவுமே தான் என்ன ஆயிருக்கான்?
அழுவாத வாடா, எங்கன்னா இருக்கும்.
இந்த பக்கம் தானே வந்தேன்.
என்ன பேச, யார் அவன் அழுதுனேங்கிறான்?
இல்லம்மா, இந்த பையன் ஐநூறு ரூபாய் நோட்டு விட்டுக்கிறாமா.
ஐநூறு ரூபாய் நோட்டா? அது உண்டாப்பா?
பங்கஜக்கா என்ன
என்ன கஜா,
உனக்கு தான் கஷ்டமா இருக்குதுல்ல, இந்த ஐநூறு ரூபாய் வச்சுக்கோ.
எனக்கு ஐநூறு ரூபாய்லாம் வேணாம் கஜா, எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தான் வேணும், இல்லைன்னா வேணாம்.
ஏய் என்னடி பேசிக்கிற? அந்த ஐநூறு ரூபாய் எங்கன்னா பாத்தியா?
அந்த ஐநூறு ரூபாவா?
கோ பங்கஜக்கா தேவையில்லாதெல்லாம் பேசுற, ஏன்னா புழுந்துருக்க போய் பாக்கட்டும். நீ ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டல, நான் போய் எடுத்துன்னு வரேன், இரு.
ஏய் நான் சொன்ன மாதிரி தானே பண்ணேன்.
யோ, நம்ம போட்ட பிளான் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுது. ஏய் ஐயோதுரா,
இவர் தான் சொன்னாரு நான் சொல்ற வரையும் அழுதுனே இருக்கணும்னு.
இதெல்லாம் ஐயோதா, இந்த மூஞ்சி பாக்குற அளவுக்கு இல்லை. குடும்ப கஜா, உனக்கு எவ்வளவு பெரிய மனசுமா.
இந்தா.
கஜா, அந்த ஐநூறு ரூபாய் உந்து இல்லையா?
எந்த ஐநூறு ரூபாக்கா?
அது அந்த ஐநூறு ரூபாய் வரேன் கஜா.
ஏய் போய் பக்கத்து தெருல போய் தேடு, கிடைக்கும் போ.
நான் சிவனேன்னு உள்ள இருந்தேன், இந்த பங்கஜக்கா இப்படி பண்ணி விட்டுச்சு.
யோ பச்சா கிஞ்சி பண்ண நோட்டு வச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பாதிச்சிட்டு பாரு மேல.
ஏய் சவுண்டா பேசாதீ, சோப்பு டப்பா மூஞ்சி வெளியே வந்துட்டு போகுது, வாடி போலாம்.